இன்றைய Serial Review and Analysis ஆனது 10ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரையில் உள்ள Serial Review and Analysis களை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கண்கலங்கி நின்ற தமிழைக் கண்டு தானும் கலங்கிய ஜனாமா ஆறுதல் கூறி மனமாற்றிய Tamil. ஜனாமாவின் தெரிவு என்றால் சும்மாவா? சிவதானு ஐயா சிபிஐ வேண்டுமென்று பழிவாங்குவதற்காகவா வருத்துகின்றார்? இல்லையே என்பது தமிழின் வாதம். சிவதானு ஐயாவின் பேத்தி தாமரையின் நிச்சயதார்த்தம் ஒருவிதமான கேள்விகளும் இல்லாமல் சுமூகமாகச் சென்றாலும் வாய்பேசா பிராணியாக வளர்ந்த தாமரை கல்யாணம் பண்ணப்போவது ராஜாங்கத்தின் மனைவியின் தம்பி பாண்டியன். ஆனால் சிவதானு ஐயாவிற்கு துரோகம் செய்ய துணிந்த தம்பியான ராஜாங்கம். Tamil எப்படியோ அதேபோல்தான் ஜனாமாவும் தங்களது ஊழியர்களின் இன்பம், துன்பம், சந்தோஷம், துக்கம் எல்லாவற்றிலேயும் கலந்திருக்க வேண்டும் என்பதனை எதிர்த்து நிற்கும் சிபி இங்கு சிவதானு ஐயாவின் வீட்டில் நடைபெற்ற உணவுப் பந்தியில் இதனை கண்டுணர்ந்து சிபி தாமரையை எப்படி இந்த கல்யாணத்திலிருந்து காப்பாற்றலாம் என்பதற்கானது சிபியிடமிருந்து வந்த விடை. இது வேலைக்காகாது என்று காதலுக்காக உயிர் துறக்கத் துணிந்த தாமரை. முட்டாள்தனமான முடிவு எடுக்கக்கூடாது கனவிலும். வெளியேறச் சென்ற சிவாவையும் தாமரையும் வழிமறித்த Tamil. ஆனால் கிராமத்தார் அனைவரும் கூட்டிவிட்டு இருக்கின்றார்கள் என்று பழி போட்டனர் Tamil மேலே. இதெல்லாம் ராஜாங்கத்தின் செட்டப்பாகவும் இருக்கலாம். அப்போது இறங்கினான் ஆட்டநாயகன் சிபி கத்திமுனையினில் கொத்திக் கொண்டு வந்தான். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. இதெல்லாம் ஒரு 3 நாட்களில் முடிந்துவிடும். அதன் பின்பு ஒரு புது மனிதனாகத்தான் சிபி வீடு வருவார் என்று திடகாத்திரமாகச் சொன்ன Tamil. ஜனாமா Tamil எப்போதும் உண்மையை உண்மையாகத்தான் சொல்லுவாள் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு ஜனாமாவிற்கு. ஒன்றுமே தெரியாமல் கமத்தினுள் கால் பதித்த சிபி சேற்றுடனும் சாணத்திலும் சரளமாக வேலையினை கச்சிதமாகச் செய்து முடித்து விட்டவன் அவனது ஈகோவினை தூண்டி வெற்றி கோட்டினை தாண்ட வைத்தாள் Tamil.
எங்கெங்கே எந்தெந்த சுவிட்ச் சிபியிடம் இருக்கிறதென்று நன்கு அறிந்தவளாய் Tamil. நீ ஆடு Tamil உன் ஆட்டத்தினை என்று ஜனாமா விடை கொடுத்த பின்பு சும்மா கைகட்டி நிற்பாளா Tamil? சிபியும் தன்னால் இயலுமான முறையில் இணையதளத்தினிலே தேடி இந்த கமத்தொழிலினை எவரிடமும் கேட்காமலே மாஸ்டர் பண்ணலாம் என்று படிக்கையிலே Tamil மிகவும் எளிதான உதாரணத்தைச் சொல்லி சிபியை சிந்திக்க வைத்தாள். Tamil என்ன சொன்னால்? சிபி என்ன விளங்கிக் கொண்டான்? ஆனால் சிபி அதனைச் செய்தான். தாமரையின் நிச்சயதார்த்தத்தினை நோக்கி அனைத்து ஒழுங்குகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆனால் தாமரைக்கோ இந்த கல்யாணத்தில் விருப்பமில்லை. காரணம், அவள் மனதில் இருப்பவனோ சிவாதான். இதனை உணர்வார் இங்கே யாருமில்லை. தாய் இருந்தால் தானே தாமரை அவவிடமாவது சொல்வதற்கு. தன் மூச்சுதான் எல்லாம் என்று சிவதானு ஐயா ஓடிக்கொண்டிருக்கையிலே அவருக்கு என்னதான் விளங்கும்? நண்பிகள் தாமரையை அணுகி கேட்கையிலே அவர்களை திட்டித் துரத்திவிட்டு சிவாவை சந்திப்பதற்காக மொட்டை மாடிக்குச் சென்றாள் தாமரை. ஒன்றுமே இல்லை என்று தமிழிடம் சொன்ன தாமரை அகப்பட்டு கொண்டாள் தமிழிடம். இப்போ தமிழிடம்தான் தாமரையின் கடிவாளம். இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்குமென்றால் அதனை ஜனாமாவாலும் நிவர்த்தி செய்யவும் முடியவில்லை. தாமரையின் விதியினை சிவதானு ஐயாவின் கையினிலிருந்து கழற்ற முடியவில்லை. சிவதானு ஐயாவே கேள்வியும் கேட்டு விடையும் சொல்லுகின்றார். அப்போது கேள்விக்கு உண்மையான பதில்தான் என்ன? ஆனால் ராஜாங்கம் தன்னை மரியாதையீனப்படுத்தி விட்டார் தனது அண்ணன் சிவதானு ஐயா என்பதனால் எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று தனது மைத்துனனை கைக்குள் போட்டுக்கொண்டு காயினை நகர்த்துகின்றான். அதுதான் தாமரையை தன் மைத்துனனுக்கு கட்டி வைக்க முடிவு செய்தான். இதனை, அதாவது தனது பேத்திக்கு நல்லதுதானே செய்கின்றான் தனது தம்பி ராஜாங்கம் என்று 100% மேலே நம்புகின்றார் சிவதானு ஐயா. சேதுவின் சொல்லானது தாமரைக்கும் சிவாவிற்கும் நம்பிக்கையினை கொடுத்தது. அதன்படி செயல்படுகையில்தான் Tamil அவர்களை இடைமறித்தாள். ஆனால் கிராமத்தவர்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஜனாமாவின் வாரிசை தப்பாக எல்லாம் பேசினார்கள். ஏன் ஜனாமாவையே மரியாதை இல்லாமல் முகத்துக்கு நேராக பேசினார்கள். ஜனாமாவோ அமைதியாக இருந்தா. ஏன்? சிவதானு ஐயாவிற்காக வேண்டி. ஜனாமாவின் ஒரு சொல்லு காணும் மேஜரான பெண்ணிற்கு அவவின் விருப்பத்துக்கு எதிராக இங்கு கல்யாணம் பண்ணியினம் என்று ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்றை போலீசுக்கு கொடுத்தால் காணும். அனைவரையும் கம்பி எண்ண வைப்பதற்கு எவ்வளவு நேரம்தான் ஆகும் ஜனாமாவிற்கு? பாண்டியனின் கேடுகட்ட தனங்களெல்லாம் தமிழுக்கோ ஜனாமாவிற்கோ சிபிக்கோ ஏன் சிவதானு ஐயாவிற்கோ தெரியாது, தெரியவே தெரியாது.
ஆனால் உண்மையோ வெளியாலே வந்தது அந்த ஆலைமரத்தின் கீழே கிராமத்தார் ஒரு பக்கமும் சிபியும் சேதுவும் மறுபக்கமும் இருந்து தண்ணி அடிக்கையிலே. பாண்டியனின் பண்பாட்டினை பெருமிதமாக பேசியது கிராமத்து தண்ணி கோஷ்டி. இதனை கேட்டுவிட்டு அமைதியாக சிபி போனான் என்றுதான் அனைவருக்கும் தெரியும், சேது உட்பட. கோவில் கேணியினுள் விழுந்து தனது உயிரினை மாய்த்து கொள்ளலாம் என்று பாய்ந்த தாமரையை மீட்டு கொண்டு வந்தான் சேது. தாமரையை காப்பாற்ற வேண்டுமென்றால் கள்ளமாக ஓடி கல்யாணம் பண்ணுவதுதான் சரியென்று முடிவெடுத்தான் சேது. எல்லா ஒழுங்குகளையும் செய்தான். அந்த இறுதிக்கணம்தான் Tamil இன் கையில் சிக்கினார்கள் தாமரையும் சிவாவும். தனது தகப்பனும் தாயும் செய்த காரியத்தினை Tamil நினைத்தாளோ என்னவோ, அதனால்தான் Tamil இவர்கள் இருவரையும் தடுத்து நிறுத்தினாள் என்றும் நினைக்கத் தோன்றுகின்றது. இந்த சமயத்தில் தான் Tamil இல் முழுப்பழியினையும் கிராமமே சேர்ந்து போட்டார்கள். ஆனால் Tamil ஓ வாயோ திறக்கவில்லை. அதுதானே Tamil இன் உயரிய குணமும் கூட. ஆனால் Tamil வாய் திறந்தால் இந்த கிராமமே Tamil உக்கு அடிமையாக வேண்டியதுதான். அவளின் அருமையையும் அதிகாரத் தோரணையும் தெரியாதவர்களாய் வாலாட்டும் இந்த கிராமத்தவர்கள். கல்யாணம் பண்ணின நாளிலிருந்து தாமரையை துன்புறுத்துவேன் என்று பாண்டியனும் இராஜாங்கத்திற்கு சத்தியம் பண்ணினான். இதன் மூலமாக தான் சிவதானு ஐயாவை சித்திரவதை செய்து எல்லா சொத்துக்களையும் அபகரிப்பதற்கான மாஸ்டர் பிளான் ஒன்றினை செயற்படுத்துவதே இவர்கள் இருவரினதும் நோக்கமே. அடைமழையிலும் சிபிதானாகவே உணர்ந்தவனாய் வயலினுள் இறங்கி வரம்பு வெட்டி தண்ணீரை வடிய விட்டு கொண்டிருந்ததனை சிவதானு ஐயா பார்த்து தட்டி கொடுத்தார். இவ்வாறான இருவிதமான தட்டல்களும் வெவ்வேறு விதமான அர்த்தங்களை கொடுக்கும். ஆனால் சிவதானு ஐயா தனிமையாக அந்த அடைமழையினுள் கமத்திற்கு போவதென்பது மிகவும் ஆபத்தானது என்று அவர் உணரவில்லை போலும். யார் யாரெல்லாம் இராஜாங்கத்தின் அடியாட்கள் என்று சிவதானு ஐயாவிற்கே தெரியாது. ஏனென்றால் அவர் இராஜாங்கத்தினை மலையினை விட உயர்வாக நம்புகின்றார். இதுதான் சிவதானு ஐயா போன்றோரின் பலவீனம் என்பதாகும். ஜனாமாவின் முகத்திற்கு நேராகவும் Tamil இன் மேலே பழி போட்ட அனைத்து கிராமத்தவர்களின் பழக்க வழக்கங்களை பார்த்து சிபி சும்மா கைகட்டி கொண்டு இருந்துடுவானா? அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அதுதான் இறங்கினான் இராஜாங்கத்தின் துருப்புச் சீட்டினை கத்தி முனையிலே கொணர்ந்தான் சிபி. விறைத்துப் போயிருந்தனர் இரு மைத்துனர்களும். என்னென்று இவர்கள் ஜனாமாவின் குடும்பத்தினைப் பற்றி நினைத்துள்ளார்கள். பட்டணத்திலிருந்து வந்தவர்கள் மிகவும் மெருதுவானவர்கள், ஊதிவிட்டால் விழுந்து ஓடிவிடுவார்கள், அரிவாளை காட்டினால் அடிமையாகி காலில் விழுந்து விடுவார்கள் என்று ஆளுக்காள் கதைத்திடலாமா? இனி தெரியும் மேசைக்கு கீழே குந்தியிருப்பவனின் சக்தி என்னவென்று.
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.